ஏ ஒழுங்கா சொல்றியா?
யாரும்
கொஞ்சம் சும்மா இருங்க. என்ன திருவாரூர் பாட்டியில கூப்பிட்டாக, பொன்னமராவதி பாட்டியில கூப்பிட்டாக, அவ்வளவு ஏன் காரைக்குடி பாட்டியில கூட கூப்பிட்டாக. அங்கெல்லாம் போகாம என் கிறகம் இந்த கரக கும்பல்ல.
மார்ட்டின் பபுள் மார்ட்டின் மாதிரி உட்காட்ட.
என்ன வீட்டு எடுக்குன்னு தெரியுமா? திருக்குறள். என்ன குறள்?
இருக்கு.
திருக்கூர்ல திரு சவுண்டா பேசியா?
கொஞ்சம் சவுண்டா பேசு.
இரு வால்யூம் ஏத்துறேன்.
ஏப்பா கூட அடிப்பா.
வால்யூம் கம்மியா பேசுறியா? அதிகமா பேசு.
திருவள்ளுவர் தெரியுமா? திருவள்ளுவர்
உங்க பெரியப்பா.
திருவள்ளுவர்.
தாடி விட்டுன்னு பெருசா தாடி விட்டு நின்னுக்குவாரு ஒரு இடத்துல.
ஏய் வகானுக்கு வர்றான் இவன் ஒருத்தன்.
ஏய் நின்னுக்குவாரு. அவர் எழுதும் போது உக்காந்துக்குவாரு. அங்க சிலையில நிக்க வச்சுக்குவாங்க
ஆ எந்த ஊர் நிக்க வச்சாரு தெரியுமா?
சென்னையில.
கம்முன்னு வெறியாத்தாத. Come to the point. Thiruvalluvar எழுதுன திருக்குறள்ல ஒரு குறளை தான் உனக்கு வந்து சொல்லிக் கொடுக்க போறோம்.
அது எத்தனாவது குறள்லாம் கேட்காதுன்னா எங்களுக்கே தெரியாது இதெல்லாம்.
இதுக்கு தான் படிங்கடா படிங்கடான்னு அடிச்சுக்கிட்டேன் முட்டா பசங்களா.
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் திருவள்ளுவர் உக்காந்து எழுதுனது இதுதான்.
அது யாரை வச்சு எழுதுனா தெரியல. இப்ப நீ அதை சொல்லணும்னா உன்னை வெட்டியே விட்டுருவாங்க.
ஆ
கரெக்டா சொல்லு.
ம்
அப்புறம் உம் காப்பாற்றவே முடியாது. ம்
காப்பாற்றவே முடியாது. கண்ணு ஒரு மாதிரி ஐயோ அம்மானா கூட விட்டு போக மாட்டாங்க.
ம்
இது வந்து யாரும் தப்பாவே சொல்லக்கூடாது.
காதல் மூடி தான் கட்டிடுவாங்க.
ம்
துப்பாக்கி, துப்பார்க்கு, துப்பாய, துப்பாய, துப்பாய,
துப்பாக்கி, துப்பாருக்கு, துப்பாரு, துப்பாரு, துப்பாரு,
பால்காரு
ரே இல்ல துப்பாய.
துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி சொல்ல.
துப்பாக்கி, துப்பாக்கி,
ஏய் துப்பாக்கின்னுடா.
துப்பார்க்கு தீ மட்டும் இல்ல, துப்பார்க்கு துப்பாய,
துப்பாக்கி, தூர்வல,
உண்மை சொல்ல.
துப்பார்க்கு துப்பாய,
துப்பாக்கி, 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 துப்பாக்கி.
துப்பாக்கி, துப்பார்க்கு துப்பாய.
ஏய் அவன் துப்பாக்கி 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 துப்பாக்கின்னுடா.
போலாமா?
ஏ ஒழுங்கா சொல்றியா?
கொஞ்சம் சும்மா இருங்க. என்ன திருவாரூர் பாட்டியில கூப்பிட்டாக, பொன்னமராவதி பாட்டியில கூப்பிட்டாக, அவ்வளவு ஏன் காரைக்குடி பாட்டியில கூட கூப்பிட்டாக. அங்கெல்லாம் போகாம என் கிறகம் இந்த கரக கும்பல்ல.
மார்ட்டின் பபுள் மார்ட்டின் மாதிரி உட்காட்ட.
துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி.
துப்பாக்கி, துப்பாக்கி,
ஆ துப்பாருக்கு துப்பாய.
ம்
துப்பாக்கி, துப்பாக்கி,
துப்பாக்கி ஏன் ஃபர்ஸ்ட் வருது? துப்பாருக்கு தான் ஃபர்ஸ்ட் வரணும்.
துப்பாருக்கு தான் சொல்றேன்.
சரி, நான் என்ன தப்பு பண்ணா? துப்பாக்கு துப்பாய.
துப்பாக்கி, துப்பாரு.
இப்ப துப்பாக்கி தான் நீ சொன்ன. டேய்
வாடி பொடின்றான். என்ன அடியாம இது?
இந்த காரி குத்திடுறா.
ஃபர்ஸ்ட் தான் அங்க ஒழுங்கா சொல்றேன்னா அவள் தான் முடிச்சிடலாம். அப்புறம்
செல்வத்துல் செல்வம் செவிச்செல்வம்.
செல்வத்தில் செல்வம் செல்வ செல்வம்.
எவ்வளவு செலவு பண்ணாங்க? செல்வத்துல் செல்வம் செலவு செல்வமா?
ம் பார்க்கலாம் வரல. சரி, அதுதான் நான் சொல்றேன்.
வரலன்றத சொல்லி கொடுத்து தான் இங்க நாங்க படிச்சுட்டு வந்துட்டுக்கிறோம் இங்க.
ம் படிச்சுட்டு வந்துக்கிறீங்களா?
சரியா? ஆமா.
ஆமா, நேத்து கிளாஸ்.
Emotional damage.
சரி, அகர முதல் எழுத்தெல்லாம்
அகர முதல்ல மட்டும்
அகர முதல,
அகர முதல்ல
முதல இல்ல முதல,
தவளை
முதல்ல
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன். ஓ இத்ரோ எப்படி சமாளிக்கிற பாத்தியா?
சமாளிக்கிறாப்பா, அப்படியே வரலன்னு கொக்கோ கொக்குன்றாப்பா.
அகர முதல எழுத்தெல்லாம்
அகர முதல்ல
ஆதி பகவன் முதற்றே உலகு.
ஆதி பகவான்
முதற்றே உலகு.
முகத்தில் உலகம் உலகம் இப்படின்னாலையும்
முகத்துல உலகா என்ன உலகட்டும். திருவள்ளுவர் தெரிஞ்சா அவர் தூக்கி மனசு வச்சிருவாரு.
திருவள்ளுவர் திருவள்ளுவர் செஞ்சா உன்னை கூப்பிட்டு வச்சுக்குவாரு.
பாடுறோம்.
வச்சுக்க மாட்டாரு, கத்து கொடுக்குவாரு. நைட்டு நைட்டு ஃபுல்லா கத்து கொடுக்குவாரு.
எழுதும்போது பெண் எடுத்து கொடுக்குறது.
காவாக்காரு
யாகாவாராயினும்
ஏகவராயண நாகத்தை
நாகாக்க, நாகாத்தா இல்ல
நாகாத்தா இல்ல
அம்மா அப்பாவாடற என்னோடு தாயாடுற.
நாக ஆத்தா.
நாகாக்க, நாகாக்க சோகாப்பர்.
நாகக்க சோகாப்பு
அப்புறம் நாடா
ஏய், யாகாவராயினும் இது நாகாக்க காவாக்கர் யாகாவர் அதனடா
படிக்க தெரிஞ்சா படி, தப்பு தப்பா படிச்சு அடி வாங்கி சாகாத சொல்லி.
காவாக்கா சொல்லிலக்கப்பட்டு
எல்லாம் இப்படி அடிக்க.
பாரு, அப்படியே ஓங்கி குத்தி போடுவேன் நேரம் நிற்கும்.
யாகாவராயினும். கொஞ்சம் கூன் போடாதா, ஸ்டடி பண்ணு, கூன் போடாதா. ரெடி சொல்றடே.
யாகாவாராயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்கப்பட்டு
ஏகவரன்னா நகத்தை கவக்க சோகப்பு செகிலி போட்டு செகிலி போட்டு செகிலி போட்டு
செங்கிலி செங்கிலி பட்டா அது எந்த ஊரு?
சொல்லிழுக்கப்பட்டு. யாகாவாராயினும் யாகாவாராயினும் நாகாக்க, யாகாவாராயினும் நாகாக்க.
நகவரணும் ஏகவராயணம் ஏகவராயணம்
அவன் சொல்றத வந்து கேட்டுக்கோ, அப்புறம் சொல்லு.
சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் சொல்றீங்க.
அது வரமாட்டேங்குது. அதுக்கு அவங்க பின்னாடி பார்க்க
அப்படியே கும்பல்ல அப்படியே சொல்லலாம்.
இதப்பா அது பின்னாடியே வரேன். தயவு செஞ்சு ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்லு.
லேட்டு வேலை பண்ணுங்க, வேலை பண்ணுங்க.
யோ எப்பா ஃபாலோ பண்ணுங்கப்பா, பாக்குறீங்களே தவிர பண்ண மாட்டேன்றீங்களாப்பா.
ஆ ஆ பண்ண மாட்டேங்கிறீங்களாப்பா?
சரியா? ஆஹ் ஏன்ப்பா அப்படி பண்றீங்க?
ஏன்ப்பா பண்ணுறீங்க?
எனக்கு ஏரி வேலை கூட வர மாட்டேங்குது.
ஏரி வேலையோ வரல கொஞ்சம்.
எது வரல, இதுதான் வேலையாக்குற.